வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பல்லடம் பாஜக மாநாட்டில் பிரதமர் modi அவர்கள் annamalai அவர்களுடைய முதுகுல ஆறு வாட்டி வந்து தட்டி annamalai அவர்களுடைய கையை அழுத்தி பிடிச்சி தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்தார் பார்த்தீங்களா? அந்த வீடியோ ஒரு பக்கம் வைரல். இன்னொரு வீடியோ பார்த்தீங்கன்னா, அதே பல்லடம் பாஜக மாநாட்டில் அந்த மாநாடு முடியும் போது annamalai அவர்கள் பின்னாடி யார்ட்டையோ பேசிக்க இருக்கும்போது பிரைம் மினிஸ்டர் உடனே annamalai அவர்களுடைய கையை வந்து பிடிச்சி அவருடைய கையை வந்து உயர்த்தி வந்து காமிச்சிருக்காரு. அந்த வீடியோவும் இன்னொரு பக்கம் வைரல். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, பல்லடத்தில் நடந்த சம்பவத்தை விட திருநெல்வேலி தூத்துக்குடியில் இன்னும் தரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுறாங்க. என்னன்னா, பிரைம் மினிஸ்டர் மேடையில் வந்து திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசினார் பார்த்தீங்களா? என்ன பேசினாரு அப்படின்னா, மத்திய அரசுக்கு ஒத்துழைப்பு தராத ஆட்சி இங்கே தமிழகத்தில் வந்து நடந்துக்கு இருக்கு. எந்த வளர்ச்சி திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தாலும், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தாலும் அதை தடுக்க பார்க்குறாங்க. அவர்கள் கொள்ளையடிக்கவே மத்திய அரசாங்கத்துடைய வளர்ச்சி திட்டங்களை தடுக்க வந்து பார்க்குறாங்க. திமுக அரசாங்கத்தை மாற்ற வேண்டிய காலம் வந்துருச்சு. திமுக தொடர்ந்து பொய் வேஷமா போட்டுக்கிருக்கு. இனியும் திமுகவுடைய பொய் வேஷம் தமிழகத்தில் நிலைக்காது. ஏன்னா அந்த பொய்களை வந்து முறியடிக்க annamalai இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக பிரித்தாளும் சூழ்ச்சி வந்து செய்யுது, இனி தமிழ்நாட்டில் இதெல்லாம் பார்க்க முடியாது, ஏன்னா annamalai இங்கு வந்து விட்டார், திமுகவை தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது, ஏன்னா annamalai இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் annamalai அவர்களை வெகுவாக பாராட்டி வந்து பேசியிருக்காரு. இதிலிருந்து இந்த மூணு நிகழ்வுகள் இருக்குல்ல, பல்லடத்தில் நடந்த ரெண்டு நிகழ்வு, தென் மாவட்டத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்வு, இதுல இருந்தே ஒரு விஷயம் கிளியர் ஆகுது. பாஜகவுடைய மேலிடம் முழுமையாக annamalai மீது நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப அண்ணாமலையை மாத்துவாங்க அப்படின்னு நினைச்சுக்க இருக்கக்கூடிய திமுகவுக்கும், அண்ணாமலையை மாத்தினாதான் கூட்டணி அப்படின்னு டிமாண்டை முன்வைக்கக்கூடிய அதிமுகவுக்கும், அண்ணாமலையுடைய படமே போடாம ஃபிளெக்ஸ் அடிச்சு தங்களை தாங்களே மகிழ்வித்துக் கொள்ளக்கூடிய சிரிச்சுக்கக்கூடிய அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய கருப்பாடுகளுக்கும் இது ஒரு கிளியர் மெசேஜ். என்னன்னா, தமிழகத்தில் எங்களுடைய முழுமையான ஆதரவு அண்ணாமலைக்கு தான் இருக்கு, annamalai தான் தமிழக பாஜக அப்படிங்கிறத கிட்டத்தட்ட modi உறுதிப்படுத்திட்டு போயிருக்காரு அப்படிங்கிறத இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, modi அவர்கள் சொல்றதுல என்ன தப்பு? மத்திய அரசாங்கத்துக்கு தமிழக அரசாங்கம் கோஆபரேட் வந்து பண்ண மாட்டேங்குது வளர்ச்சி திட்டங்களுக்கு அப்படின்னு modi சொல்றாரு, அதுல என்ன தப்பு? இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் வந்துச்சு பாருங்க. என்ன நியூஸ் அப்படின்னா, பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. அதனுடைய டிமாண்ட் என்ன, அதனுடைய விஷன் என்ன அப்படின்னா, பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை இந்தியா முழுவதும் செலக்ட் பண்ணி அந்த பள்ளிகளுடைய கட்டமைப்பை வந்து பலப்படுத்துவது தான் இந்த திட்டத்துடைய நோக்கம். நவீன வகுப்பறை, ஸ்மார்ட் வகுப்பறை, நீர் பாதுகாப்பு, விளையாட்டுக்கான உபகரணங்கள், இது மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து டெவலப் பண்ணுறது தான் பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டத்துடைய நோக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ தமிழக அரசாங்கம் பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளோ நிதி ஒதுக்குறாங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க இந்த நிதியாண்டில். இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நிதி இருக்குல்ல, அது டீச்சர்ஸுக்கு சம்பளம், பள்ளி கல்வித்துறையில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு சம்பளம், பென்ஷனு, மற்ற சலுகை இதுக்கே வந்து போயிடுது. பள்ளிகளை தரம் உயர்த்த, பள்ளியுடைய கட்டமைப்பை பலப்படுத்த பெருசாக நிதி வந்து யூஸ் ஆகுற மாதிரி தெரியலை. ஏன்னா எல்லாமே இதுக்கு வந்து யூஸ் ஆகுறதுனால இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளுடைய கட்டமைப்பை பலப்படுத்த மத்திய அரசாங்கமும் மாநிலங்களுக்கு நிதி வந்து ஒதுக்குது. இந்த நிதியாண்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் மாநில அரசாங்கம், தமிழக அரசாங்கம் கேட்டிருக்காங்க மத்திய அரசாங்கத்துக்கிட்ட. அதில் இரண்டு தவணையாக ஆயிரத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் வந்துருச்சு, ஆயிரத்தி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் வந்துருச்சு. பேலன்ஸ் ஆயிரத்தி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் பாக்கி வந்து இருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசாங்கத்துடைய செயல் காரணமாக இப்போ அந்த நிதியை வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க. அப்படி என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம்? இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த திட்டத்தில் எல்லா மாநிலங்களும் கலந்துக்கிறாங்க, யூனியன் பிரதேசங்களும் சேர்ந்துடுறாங்க. ஆனால் தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், டெல்லி, கேரளா, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் ஆட்சி, டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சி, கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி. அப்போ இவங்கெல்லாம் இண்டி கூட்டணிக்குள்ளே வராங்க. அப்போ அரசியலுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இன்னும் சேரலை, அதனால மத்திய அரசாங்கம் அந்த நிதியை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு செய்தி வந்திருக்கு. இதை தான் பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டம் அப்படிங்கிறது வளர்ச்சி திட்டம். பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னார்னா, நான் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பேசுறேன் பார்த்தீங்களா, இது என்னுடைய கட்சியுடைய கோட்பாடு கிடையாது, என்னுடைய கோட்பாடு கிடையாது, இது வளர்ச்சிக்கான கோட்பாடு, இது இந்தியாவுக்கான கோட்பாடு அப்படின்னு நேற்று இதனால தான் பிரைம் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. பிஎம் ஸ்ரீ பள்ளி திட்டம் அப்படிங்கிறது நம்ம வளர்ச்சிக்கான திட்டம், அதில் இந்த அரசியல் எதுவுமே இல்லாமல் எல்லாமே போய் வந்து சேரணும். ஆனால் தமிழக அரசாங்கம் சேராதனால அந்த நிதி வந்து கிடைக்கல. ஸோ இதை தான் பிரைம் மினிஸ்டர் மத்திய அரசாங்கத்துடைய அந்த திட்டங்களை தடுக்க பார்க்குது அப்படின்னு குறிப்பிட்டதுக்கான பின்னணி இதுதான் அப்படின்னு பாஜகவினர் சொல்ல, இந்த பக்கத்து திமுக என்ன சொல்றாங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை இருக்குது பார்த்தீங்களா, புதிய கல்விக் கொள்கை படிதான் அந்த பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் வந்து இந்தியா முழுவதும் கொண்டு வராங்களே, அதில் கொண்டு வரக்கூடிய பள்ளிகளில் புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் அப்படிங்கிறது ஒரு ரூலாக வச்சிருக்காங்க. இங்கே திமுக அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இருக்கு, அதனால தான் இந்த திட்டத்தில் வந்து இணையலை அப்படின்னு திமுகவினர் விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ திமுக பாஜக இடையே பெரிய டிபேட்டு நடக்குது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இப்போ ஏழு பேர் கொண்ட ஒரு குழுவை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. எதுக்காகனா எலெக்ஷன் வரப்போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, தொகுதி பங்கீடுகள் குறித்த பேச்சுவார்த்தையை கூட்டணி கட்சிகளோட நடத்துவதற்கு ஏழு பேர் கொண்ட ஒரு கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. இந்த கமிட்டியில யார் யார் இருக்கிறது அப்படின்னா, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள், பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்கள், சுதாகர் ரெட்டி அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், vanathi srinivasan அவர்கள், இந்த ஏழு பேர் இப்போ அண்ணாமலை அவர்கள் அமைத்த அந்த கமிட்டியில் இடம்பெற்றிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்சிபி இருக்காங்க பார்த்தீங்களா, தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு நபர் திமுகவுடைய நிர்வாகியாக இருந்தார். சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியுடைய அமை துணை அமைப்பாளராக இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதை பொருள்களை வந்து கடந்த மூன்று வருடமாக கடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேள்விப்பட முடிஞ்சிச்சு. உடனே திமுக என்ன பண்ணாங்கன்னா அந்த ஜாஃபர் சாதிக்க திமுகல இருந்து நிரந்தரமாக வந்து நீக்கியிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ என்சிபி இது குறித்து விசாரணை நடத்துவதற்காக அந்த ஜாஃபர் சாதிக்கு அவங்களுடைய அவருடைய கூட்டாளி கிட்ட விசாரணை நடத்துவதற்காக தமிழகம் வரப்போறாங்க என்சிபி அதிகாரிகள் குழு அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஜாஃபர் சாதிக்கு கிட்ட விசாரணை அவருக்கு சம்மன் வந்து அனுப்பியிருக்காங்க விசாரணைக்கு ஆஜராகணும்னு. ஆனால் ஜாஃபர் சாதிக்கு இன்னும் தலைமறைவாக வந்து இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டை வந்து உடைச்சு வீட்டுக்குள்ளே போய் எட்டு மணி நேரம் வந்து மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் வந்து சோதனை நடத்தி இப்போ அவருடைய வீட்டுக்கு வந்து சீல் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. கூடிய விரைவாக ஜாஃபர் சாதிக்கு கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.